சிறுபான்மை மக்கள் நல கட்சித் தலைவர் பேராயர் ஆர் சாம் ஏசுதாஸ் அவர்கள்.
அண்ணன் உட்பட அனைத்து சான்றோர்களுக்கும் நாம் தமிழர் உறவுகளுக்கும் இந்த கொல்கத்தாவிலே நடந்த மனித சமுதாயத்தையே இழிவுபடுத்துகிற இந்த கொடுஞ்செயலை நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் சார்பாக நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தமிழிலே ஒரு பழமொழி சொல்வார்கள், பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள். இன்று ஆட்சியாளர்களின் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் இப்படிப்பட்ட கேவலமான நிகழ்வுகள் இந்த தேசத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இதை மாற்ற என்ன முடியும்? ஒவ்வொரு சகோதரியும் பேசும்போது ஒவ்வொரு காரியத்தை இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் என்று சொன்னார்கள். இதற்கு நிரந்தர தீர்வுதான் என்ன? ஏன் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் வளைகுடா நாடுகளிலே நடப்பதில்லை? நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம், மனித சுதந்திரம், இங்கு ஹியூமன் ரைட்ஸ் வேல்யூஷன் என்று பல காரியங்களை பேசிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் இதற்கு ஒவ்வொரு காரியங்களும் உணர்ச்சி வசப்பட்டு சொல்லிக் கொண்டிருக்கும் போது நிரந்தர தீர்வு என்று நான் கருதுவது என்னவென்று சொன்னால், எப்படி வளைகுடா நாடுகளிலே ஒருவன் குற்றம் செய்தான் என்று தெரிந்தவுடனே அடுத்த 2-3 நாட்களுக்குள்ளாக நமக்கு நன்றாக தெரிந்தது, இந்த ரா என்றவன் குற்றம் செய்து விட்டான், இதற்கு பிறகு என்ன அவனுக்கு நீதிமன்றம், அதற்கு என்ன விசாரணை, என்ன தேவை அதற்கு இருக்கிறது? இது முழுமையாய் தடுக்கப்பட வேண்டும் என்றால் ஒரே தீர்வு, 3 நாட்களுக்கு பிறகு அவனை கொண்டு வந்து கொல்கத்தா நடுவர் வீதியிலே வைத்து நிர்வாணமாக்கி அரசு விடுமுறை விட்டு அனைவருக்கும் முன்பாக சுட்டு தள்ளி இருப்பார்கள் என்று சொன்னால் அடுத்து வருவனுக்குமே இப்படிப்பட்ட ஒரு துணிவு இந்திய திருநாட்டிலே வராது. எவன் ஒருவனாய் இருந்தால் என்ன? நாம் ஒற்றுக்கொள்வோமா? என்ன அரசு, என்ன சட்டம், என்ன நீதி? அவன்தான் என்று தெரிந்த பிறகு என்ன ஆராய்ச்சி இருக்கிறது அதிலே? எதற்காக அவனுக்கு வழக்காடு மன்றம், எதற்காக நீதிபதி, எல்லாம் தெரிந்த பிறகு அந்த தாய் சொல்லுகிறாள், என் மகளுடைய திருமணத்திற்காக ஆயத்தமாய் கொண்டிருந்தோம். கொன்றவனுடைய மாமியார் சொல்லுகிறார், இவனை தூக்கிலே போட வேண்டும். இல்லை இல்லை, அரசு தூக்கிலே போட்டால் ஒத்துக்கொள்ள மாட்டோம், நடுத்தருவிலே வைத்து நாயை போல சுட வேண்டும் என்றால் தூக்கில் போட்டால் எவனுக்கும் தெரியாது. இதைத்தான் நான் இந்த மேடையிலே பதிவு செய்ய விரும்பி ஒரு காரியத்தை நான் அண்ணனுடைய எல்லா பேச்சையும் கவனித்து கேட்டுக்கொண்டிருந்த போது அவர் கடந்த கலந்தாய்வு கூட்டத்திலே ஒன்று சொன்னார். தாவீதை குறித்தும் கோலியாத்தை குறித்தும் அவர் ஒரு உதாரணத்தை சொன்னார். தாவீது என்ற ஒரு சிறுவன் ஒரு கூழாங்கல்லை எடுத்து மிகப்பெரிய கோலியாத் என்ற ஒருவனை அடித்து வீழ்த்தினான் என்ற ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். அதற்கு மேல் அவர் அதிகமாக அதற்கு விளக்கம் கொடுக்கவில்லை. நான் இன்று விளக்கம் கொடுக்க விரும்புகிறேன். வேத புஸ்தகத்திலே, நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே 17வது அதிகாரம் 15வது வசனம் இப்படியா சொல்லுகிறான். போதகராக இருப்பதால் சொல்லுகிறேன், துன்மார்க்கனை நீதிமானாக்கிறவனும் நீதிமானை துன்மார்க்கனாக்கிறவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். துன்மார்க்கமான இந்த திமுகவை நல்ல கட்சி என்று சொல்லுகிறவன் எல்லாம் துன்மார்க்கம்தான். ஆனால் நல்ல ஆட்சியாகிய நல்ல கட்சியாக இருக்கிற இந்த நாம் தமிழர் கட்சியை வெறுத்து அதை அரசு கட்சியிலே உட்கார விடக்கூடாதபடி சதித்தீட்டுகிற எல்லா அரசு அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் எவனாய் இருந்தாலும் அவன் துன்மார்க்கம்தான், அவன் துன்மார்க்கம்தான் என்று இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன் அப்படி சொல்லுகிறேன்? இன்று இந்த மோசமான ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி, பிஜேபி குறித்து தான் போவோம் என்று எத்தனை கூட்டங்களிலே நாங்கள் கிறிஸ்துவர்களாக இருந்து சொன்னோம். கிறிஸ்தவர்களுடைய செவிடன் காதில் ஊதிய சங்கு போல அன்று கிறிஸ்தவர்கள் அதை அறியவில்லை. ஆனால் இன்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களை காப்பாற்றிக் கொள்ள இந்த திமுக அரசு எதை வேண்டாலும் செய்யும். மத சுதந்திரம், மத காரியம் என்று பேசுவதெல்லாம் ஒரு பொய் உருட்டு என்பதை இன்று மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? 2026 தேர்தல், திமுக என்பவன் ஒரு கோலியாத், பெரியாள், உண்மைதான், பெரிய கட்சி, அநீதியாக கோடிக்கணக்கிலே பணம் வைத்திருக்கிறவன். நாம் தமிழரிடத்தில் பணம் இல்லை, ஒன்றுமில்லை. தேவையில்லாத வேலையிலே போய் தேவையில்லாத ஒன்றுக்கும் உதவாத இந்த காவல்துறை அதிகாரிகள் ஆட்சி மாறினால் யார் வீட்டு முன்னாலும் வந்து சல்யூட் அடிக்கக்கூடிய ஆட்களுக்கு நாம் பயந்து விடாதபடிக்கு நம்முடைய கடமைகளை வேகமாக ஆற்ற வேண்டும். நாம் திமுக என்ற ஒரு பெரிய கட்சியை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. கோலியாத்தை போல ஒரு பெரிய கட்சியாக, பெரிய ஆளாக அவன் இருந்து போகட்டும். ஆனால் தாவீது என்பவன் ஒரு சாதாரணவன், அவன் கையிலே ஒன்றுமில்லை, ஒரு சிறு கூழாங்கல் என்று நம்மிடத்திலே இன்று நாம் தமிழரிடத்திலே ஒன்றுமில்லை, பணம் இல்லை, அதிகாரம் இல்லை, ஒன்றுமில்லை. ஆனால் 26 அடிக்கப் போகிற அடி அந்த கோலியாத் என்ற திமுக அரசு இனிமேல் தமிழகத்திலே எந்த ஆட்சிக்கும் வரக்கூடாது என்ற ஒரு அடியை நீங்கள் அடிக்க வேண்டும். அதுதான் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் பதிவு செய்ய விரும்புகிறது. மிக கேவலமாக மோசமான இந்த அரசியல் சூழ்நிலையிலே இன்று இருக்கிற ஆட்சியாளர்கள், நேற்று ஒரு இடத்துல ஒரு இடத்தை கொடுக்கிறான், இன்னைக்கு மாத்துறான். ஏன் பயந்து இருக்கிறான்?
Naam Tamilar என்ற ஒரு கட்சி ஒரு பயத்தை உருவாக்கி இருக்கிறது. ஆட்சியாளருக்கு தூக்கம் வரவில்லை, உண்மைதான். ஆனால் நாம் செயல்பட வேண்டியது இன்னும் வேகம் அதிகமாக எடுக்க வேண்டும், அதிகமாய் ஓட வேண்டும். நாம் அப்படிப்பட்ட அதிகமான காரியத்தை செய்வோம் என்று சொன்னால் இப்படிப்பட்ட தண்டனைகள் அண்ணன் ஆட்சியிலே இப்படி தருவோம் அப்படி தருவோம் என்று சொன்னவிட அண்ணன் ஆட்சிக்கு வந்துவிட்டார் என்று சொன்னால் இப்படிப்பட்ட அநீதிகள் நடக்க வாய்ப்பே இல்லை என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏனென்றால் வருவதற்கு முன்பாக பயந்து ஓடுகிறவன் வந்த பிறகு ஒருவன் அட்ரஸ் கூட இருக்க மாட்டான் என்று சொல்லி கொடுத்த இந்த நல்ல வாய்ப்புக்கு நான் நன்றி கூட்டி விடைபெறுகிறேன். Naam Tamilar, நாமே தமிழர்.
அடுத்ததாக மருத்துவர் அஜித் அவர்கள்.